செஸ்டில் ரைட்லேயோ லெஃப்ட்லேயோ பெயின் இருக்கிறவங்க நிறைய பேர் அதை ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. ரைட்டில் செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ பெயின் இருந்தால் அதை கூட கொஞ்சம் சிம்பிளாக எடுத்துக்கிறீங்க. பட் லெஃப்ட்டு செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ இருந்துட்டால் ரொம்ப பதட்டப்பட்டு அது ஹார்ட் அட்டாக்காக இருக்கும்னு நினச்சி 30-40 இசிஜி எடுக்கிறது, ட்ரெட்மில் எக்கோ இந்த மாதிரிலாம் எடுக்கிறீங்க. செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ பெயின் வந்து ஹார்ட் அட்டாக்கோட சிம்டமாக இருக்க வாய்ப்பு மிக மிக குறைவு. 95% சர்வைக்கல் ஸ்ட்ரெயின்னால், சர்வைக்கல்லேருந்து கழுத்தில் ஸ்பைனல் கார்ட்லேருந்து வர்ற பெயினாக இருக்குது, அதுலேருந்து ரேடியேட் ஆகிற பெயினாக இருக்குது. அது என்ன, அதுக்கு என்ன எக்ஸசைஸ் பண்ணணும், எப்படி அதிலிருந்து தப்பிக்கலான்னு இந்த வீடியோவில் சொல்லித்தரேன். ஏன் அப்படி இருக்குதுன்னு சொல்லித்தரேன். ஸோ என்னென்னா, இந்த மாதிரி பெயின் வர்றப்போ ஆட்டோமேட்டிக்காக ஹார்ட் ப்ராப்ளம் தான் நினச்சிக்கிறீங்க. இப்போ இந்த பெயினோடு நிற்காம சைடில் அந்த இது ரிப்ஸில் இல்லை கீழே இருக்கிற ரிப்ஸில் நடுவில் ஸ்டர்னம்ல எல்லாம் வலிக்கிறப்போ காஸ்டோகான்ட்ரைட்டிஸ், அந்த இன்ஃப்ளமேஷன் நீர் கோர்த்துட்டு வலிக்கிறப்போ அதையும் ஹார்ட்டோட சம்மந்தப்படுத்திக்கிறீங்க. அப்புறம் கையில் அதே மாதிரி கரண்ட் விடுற மாதிரியோ, கையில் நான் ஒரு குடைச்சலோ, லெஃப்ட்டு கை விரலில் மரமரப்போ வர்றப்போ இன்னுமே அதுவும் ஹார்ட்டோட சிம்டம்னு நினச்சிக்கிறீங்க. அண்டு ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டாய்ட் ட்ரப்பீசியஸ் இங்கே இந்த மசிலில் வலிக்கிறப்பவும் உங்களுக்கு அந்த பயம் வருது. அதுக்கு அதை தவிர இங்கேயும் வலிக்கும், எதுலன்னா ஸ்கேப்புலால. அது தவிர இது இந்த வலி வந்துருச்சே, இது ஹார்ட்டாக தான் இருக்கும்னு நினச்சி ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, மன அழுத்தம், சோகம், அப்புறம் வந்து ஃப்யூச்சர் நினச்சி பயப்படுறது, இப்படியெல்லாம் இருக்கிறப்ப பால்பிட்டேஷன், இதய துடிப்பு வேகமாக தான் இருக்கும். ரொம்ப நீங்கள் மன அழுத்தம் ஆனீங்கன்னா அந்த பால்பிட்டேஷனையும் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறீங்க அது வந்து ஹார்ட் அட்டாக் தான் அப்படின்ட்டு, ஹார்ட் டிசீஸ் தான், ஹார்ட் அட்டாக் தான் அப்படின்ட்டு. ஆனால் இந்த எல்லாமே சர்வைக்கலில் வரும். அதை தவிர தலை சுத்தல், வாமிட் சென்சேஷன், இம்பேலன்ஸு, இது எல்லாமே சர்வைக்கலோட சிம்டம். ஏன் அப்படின்னு கேட்டால், சர்வைக்கலில் மேலேருந்து கீழே விழுந்து கழுத்தெலும்பு உடஞ்சி போச்சுன்னா, உள்ள நரம்பு எதுவும் நசுங்கி இல்லை நரம்பு கட் ஆயிடுச்சுன்னா நியூரோட்டோமோசிஸ், பார்சியலாக கட்டான ஆக்சினோட்டோமோசிஸ், அப்புறம் நரம்பு அழுத்திட்டு இருந்தால் நியூரோப்ராக்சியா, இந்த மாதிரியெல்லாம் இருந்துட்டா என்ன நடக்குதுன்னா, அங்கே இருந்து அதுக்கு கீழே ரெண்டு கை ரெண்டு காலே வேலை செய்யாது, யூரின் டாய்லெட் போகிறதெல்லாம் தெரியாது, அப்டாமினல் எதுவுமே இது வந்து வேலை செய்யாமல் போயிடும். மோட்டார் அண்ட் சென்சரி ரெண்டுமே அஃபெக்ட் ஆகும். ஸோ அப்படி இருக்கிற ஒரு உடம்புல நம்ம என்ன பண்ணுறோன்னா, இப்படி அடிபட்டால் இந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறப்போ அந்த இடத்துல ஒரு நரம்பு அழுத்திட்டு இருந்தால் ஏன் இந்த இடத்துல வலிக்காது? அங்கே நரம்பு அழுத்தினா கால் விரல்லையே மரமரப்பு வரும். கால் விரல் மரமரப்பே சர்வைக்கலோட சிம்டமாக இருக்கலாம், ஸ்பைனல் கார்டோட சிம்டமாக இருக்கலாம். ஸோ அதனால் இந்த இடத்துலேருந்து நர்வ்ஸ் பாஸ் ஆகிறதுனால அங்கேருந்து பெயின் ரேடியேட் ஆகி செஸ்ட்டுக்கோ பிரெஸ்ட்டுக்கோ ஈஸியாக வந்துடும். இதைத்தான் நான் புரிய வைக்க ட்ரை பண்ணேன். அப்படி கழுத்தில் என்னதான் நடக்கும்னா, சர்வைக்கல் ஸ்ட்ரெயின் ஆகலாம், சர்வைக்கோஜெனிக் பெயினாக இருக்கலாம், ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன் ஆங்ஸைட்டினால, சர்வைக்கல் ரேடிகுலோபதி, சர்வைக்கல் சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ், கழுத்தெலும்பு தேய்மானமாக இருக்கலாம். அப்புறம் disc bulge, disc protrusion, disc prolapse, ஜவ்வு வீங்கிறது, ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறது, ஜவ்வு விலகிறது, அப்புறம் பிரேக்கியல் நியூரால்ஜியா, நரம்பு அழுத்திட்டு இருக்கிறது, இதுவாக இருக்கலாம். இப்படியெல்லாம் இருந்தால் ரத்த ஓட்டம், பிளட் சர்க்குலேஷன்லாம் கம்மியாகி அங்கிருந்து வந்து இன்ஃப்ளமேஷன், தேவையில்லாத நீர் கோர்த்து அப்புறம் ரேடியேட்டிங் பெயினாக இங்கெல்லாம் பெயின் வந்துடும். இது தவிர மசில்ஸ் எல்லாம் கொஞ்சம் வீக் ஆகி அதனாலேயும் பெயின் வரும். இது தவிர நீர் கோர்த்துக்கும் இந்த இடத்துல நம்மளுக்கு கெட்ட நீர் சீ பிடிச்ச மாதிரி அதெல்லாம் இங்கெல்லாம் நீர் கோர்த்துட்டு பிளட்டு ஓடிட்டே தானே இருக்குது, இங்கெல்லாம் வந்து அதனாலேயும் இந்த மாதிரி பெயின் வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி பெயின்லாம் வந்துச்சுன்னா என்ன பண்ணலான்னா, கண்டிப்பாக இதிலிருந்து நீங்கள் ரிலீஸ் ஆகிறதுக்கு எக்ஸசைஸ் தான் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதுக்குன்னு எவ்வளவு நீங்கள் வேறு எந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் க்யூர் ஆகிறதில்ல. சர்வைக்கல் சரியாகிற எக்ஸசைஸும் சர்வைக்கல்லேருந்து வர்ற பிரேக்கியல் பிளெக்சஸ்லேருந்து வர்ற எல்லா மசிலுக்கும் பைசப்ஸ், ட்ரைசப்ஸு, பெக்டோரல், இந்த ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு, ட்ரப்பீசியஸ், சர்வைக்கல் மசில்ஸ் இதெல்லாம் சேர்ந்து எக்ஸசைஸ் பண்ணுறப்போ சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகி ட்ரைனேஜ் அண்டு இன்ஃப்ளமேஷன்லாம் வெளியேறி உங்களுக்கு நல்ல க்யூர் கிடைக்கும். இன்றைக்கி நான் ஒரு 4 எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். Rotation clock wise 7, rotation anti clock wise 7, shoulder bracing exercise 7, அப்புறம் elevation 10 counts, relax 10 counts, 2 10 counts, 10 counts, 3 1 2 3 4 5 6 7 8 9 10, relax 1 2 3 4 5 6 7 8 9 10, இந்த மாதிரி 7. ஸோ இந்த மாதிரி எக்ஸசைசஸ் எல்லாம் பண்ணி இதை க்யூர் பண்ணலாம். மொத்தம் நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் 3-4 எக்ஸசைஸ் சொல்லியிருக்கேன். இதை வச்சு டோட்டல் க்யூர் ஆகும்னு நான் கிளைம் பண்ணல. இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு. நீங்கள் ஃபுல்லாக எக்ஸசைஸ் தெரிஞ்சுக்கணுன்னா டெஃபினட்டாக கன்சல்டேஷனுக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணாலும் கால் பண்ணுங்கள். ஹெல்த் டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். This Prakash physiotherapist.